இந்த வீடியோவில் பதினோராம் வகுப்பு புதிய தமிழ் புத்தகம் முக்கியமான ஒரு வரி வினாக்களை நம்ம பார்க்க போகிறோம். தமிழக அரசின் தமிழ்தாய் வாழ்த்து இடம்பெற்றுள்ள நூல் மனோன்மணியம். தஞ்சை பெரிய கோவிலின் ஆயிரமாவது ஆண்டு விழா எப்போது கொண்டாடப்பட்டது? ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு. சங்கீத வித்யா மகாஜன சங்கம் என்ற அமைப்பினை உருவாக்கியவர் யார்? ஆபிரகாம் பண்டிதர். சாகுல் ஹமீது என்ற இயற்பெயரினை கொண்டவர் யார்? இன்குலாப். சீராபுராணம் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறுகின்றது? நபிகள் நாயகம். உறையூர் அழிந்த வரலாறு என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? மயிலை சீனி வெங்கடசாமி. எட்டு தொகையில் அமைந்த புறத்திணை நூல்கள் யாவை? பதிற்றுப்பத்து, புறநானூறு. அயன் என்ற சொல்லின் பொருள் பிரம்மன். நெடுந்தொகை நானூறு என்று வழங்கப்படும் நூல் அகநானூறு. நல்ல திணை என்று அழைக்கப்படும் நூல் நற்றிணை. கவிதை கிரீடம் என்று அழைக்கப்படுவது குற்றால குறவஞ்சி. பள்ளிசை என்று அழைக்கப்படுவது திருமலை முருகன் பள்ளு. உலக நாட்குறிப்பு இலக்கியத்தின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் சாமுவேல் பெப்பிசு. மனோன்மணியத்தில் உள்ள கிளைக்கதையின் பெயர் சிவகாமியின் சரிதம். கூவும் குயிலும் கரையும் காகமும் என்ற தொடரில் இடம்பெற்றுள்ள மரபு ஒலிமரபு. தாகூர் நிறுவிய பல்கலைக்கழகம் விஸ்வ பாரதி பல்கலைக்கழகம். நேரொன்றாசிரியத்தளை என்று அழைக்கப்படுவது மாமுன் நேர் வருவது. விண்பொரு நெடுவரை குறிஞ்சி கிழவ என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் திருமுருகாற்றுப்படை. யானை டாக்டரை எழுதியவர் ஜெயமோகன். பிம்பம் என்ற சிறுகதையை எழுதியவர் பிரபஞ்சன். கள்ளதர் என்னும் சொல்லுக்குரிய புணர்ச்சி விதிகளை எழுதுக. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும் மற்றும் உடல்மேல் உயிர்வந்து ஒன்றுவது இயல்பே. தனிக்குறில் முன் ஒற்று உயிர்வரின் ரெட்டும் மற்றும் உடல்மேல் உயிர்வந்து ஒன்றுவது இயல்பே. மாணிக்க வாசகரின் திருவாசக பாடல்களுக்கு ஆரட்டோரியா இசை அமைத்தவர் இளையராஜா. நன்னூலை எழுதியவர் பவணந்தி முனிவர். சீராபுராணத்தை எழுதியவர் உமறு புலவர். குறவஞ்சியை எழுதியவர் திரிகூட ராசப்ப கவிராயர். திருவாசகத்தை எழுதியவர் மாணிக்க வாசகர். பௌ கதா கவோ என்பது என்ன? ஒரு வகை புறா இனம். உரைத்தாய் என்பது முன்னிலை ஒருமை வினைமுற்று ஆகும். பள்ளி என்ற சொல்லின் பொருள் படுக்கை.
கடம்பர்களை வென்றவர் யார்? நெடுஞ்சேரலாதன். கடம்பர்களை வென்றவர் நெடுஞ்சேரலாதன். புலன் எனும் இலக்கிய வகையை சார்ந்த நூல் எது? பள்ளு. பாரதிதாசன் நடத்திய இலக்கிய இதழின் பெயர் குயில். வண்ணம் என்பது என்ன? சந்த வேறுபாடு. வண்ணம் என்பது சந்த வேறுபாடு ஆகும். பதிற்றுப்பத்து நூல் முழுமையும் எந்த திணையில் அமைந்து காணப்படுகின்றது? பாடாண் திணையில் அமைந்து காணப்படுகின்றது. புதுவை அரசின் தமிழ்த்தாய் வாழ்த்து பாடல் எவ்வாறு தொடங்குகின்றது? வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்று தொடங்குகின்றது. குடும்ப விளக்கினை எழுதியவர் பாரதிதாசன். வடக்கு வீதியினை எழுதியவர் முத்துலிங்கம். தகப்பன் கொடியினை எழுதியவர் அழகிய பெரியவன். சுடுபூக்கள் எழுதியவர் இரா மீனாட்சி. சுடுபூக்கள் என்ற நூலை எழுதியவர் இரா மீனாட்சி. சீன பயணி யுவான் சுவாங் தமிழகத்தின் எந்த இடத்திற்கு வந்தார்? காஞ்சிபுரம். திருத்தற் குறியீடுகள் எத்தனை வகைப்படுகின்றது? ஐந்து வகைப்படுகின்றது. சேர மன்னன் இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதனை பதிற்றுப்பத்தில் பாடிய புலவர் யார்? குமட்டூர் கண்ணனார். லிட்டன் பிரபு எழுதிய இரகசிய வழி என்ற நூலை தமிழில் தழுவி எழுதப்பட்ட நூல் மனோன்மணியம். குண்டலப்பூச்சி என்பது காலாளி. விரியன் என்பது சிலம்பு. திருகுமுறுகு என்பது தண்டை. சாழல் என்பது ஒரு வகை விளையாட்டு ஆகும். வானம் வசப்படும் நூலை எழுதியவர் பிரபஞ்சன். ஆலாபனை நூலை எழுதியவர் அப்துல் ரகுமான். பிசிராந்தையார் எழுதியவர் பாரதிதாசன். சுதந்திர தாகம் எழுதியவர் சிசு செல்லப்பா. தொல்காப்பியத்திலுள்ள மொத்த இயல்களின் எண்ணிக்கை இருபத்தி ஏழு. அறிவும் ஒழுக்கமும் என்பதன் இலக்கண குறிப்பு எண்ணும்மை. வாடகை என்பதன் தமிழ்ச்சொல் குடிகூலி. மாதம் என்பதன் தமிழ்ச்சொல் திங்கள். மாதம் என்பதன் தமிழ்ச்சொல் திங்கள். இருபால் பொது பெயர்களை குறிக்கும் ஆக்கப்பெயர்கள் எந்த விகுதியை பெற்று காணப்படுகின்றன? ஆழி. ஆனந்தரங்கரை பற்றி இவர் ஒரு மொழிபெயர்ப்பாளர். இந்தியாவின் பெப்பிசு என்று அழைக்கப்படுகின்றார். தலைமை துவிபாஷியாகவும் இருந்தவர். பிரமிள் என்ற பெயரில் நூலை எழுதியவர் யார்? சிவராமலிங்கம். பிரமிள் என்ற பெயரில் நூலை எழுதியவர் சிவராமலிங்கம்.
உவமையின் செறிவார்ந்த வடிவமே எவ்வாறு அழைக்கப்படுகின்றது? உருவகம் என்று அழைக்கப்படுகின்றது. வேணுமேனன் ஏலிஸ் விருதினை பெற்றவர் யார்? We. Krishnamurthy. Venu Menon Ellis விருதினை பெற்றவர் வி. கிருஷ்ணமூர்த்தி. மூன்றடி சிற்றெல்லையும் ஆறடி பேரெல்லையும் கொண்ட நூல் எது? ஐங்குறுநூறு. ஆறாம் திணை எது? பனியும் பனி சார்ந்த இடமும். காற்றேன் கற்றேன் என்பாய் கற்றாயா வெறு காகிதம் தின்பது கல்வியில்லை. இவ்வடிகளில் பயின்று வருவது சீர்மோனை மற்றும் அடிமோனை. இனி வரிசைப்படுத்துக. திணையுடன் பாடல் வரிசை பொருத்துக. பாலை ஒன்று மூன்று ஐந்து ஏழு, குறிஞ்சி ஆறு பனி குறிஞ்சி ரெண்டு எட்டு பனிரெண்டு பதினெட்டு, முல்லை நான்கு பதினான்கு இருபத்தி நான்கு முப்பத்தி நான்கு, மருதம் ஆறு பதினாறு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு. பாலை ஒன்று மூன்று ஐந்து ஏழு, குறிஞ்சி ரெண்டு எட்டு பனிரெண்டு பதினெட்டு, முல்லை நான்கு பதினான்கு இருபத்தி நான்கு முப்பத்தி நான்கு, மருதம் ஆறு பதினாறு இருபத்தி ஆறு முப்பத்தி ஆறு. சிந்துவெளி பண்பாட்டின் திராவிட அடித்தளம் என்ற நூலின் ஆசிரியர் ஆர். பாலகிருஷ்ணன். சொற்களின் இடையே வெவ்வேறு மெய்யெழுத்துக்கள் அடுத்தடுத்து வருவது எவ்வாறு அழைக்கப்படுகிறது? வேற்றுநிலை மெய்மயக்கம் என்று அழைக்கப்படுகின்றது. பொருத்துக. குறிஞ்சியின் தொழில் தேன் எடுத்தல், முல்லையின் முல்லை மக்களின் தொழில் களை கட்டல், மருத மக்களின் தொழில் நெல்லரிதல், நெய்தல் மக்களின் தொழில் மீன் பிடித்தல். தெரிநிலை பெயரெச்ச விகுதிகள் எவை? அ மற்றும் உம். யாருடைய விருப்பத்திற்கு ஏற்ப திரிகூட ராசப்ப கவிராயர் குற்றாலக் குறவஞ்சியை அரங்கேற்றினார்? மதுரை முத்து விசயரங்கச் சொக்கலிங்கனார். சீறாப்புராணம் எத்தனை விருத்தப் பாடல்களினால் ஆனது? ஐயாயிரத்தி இருபத்தி ஏழு. தமிழில் முதன் முதலில் வண்ண சிந்து பாடியவர் யார்? அண்ணாமலையார். சமய நூலும் தத்துவ நூலும் கற்பிப்போர் எவ்வாறு அழைக்கப்படுகின்றனர்? குரவர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பொருத்துக. தொல்காப்பியம் ஒரு இலக்கண நூல் ஆகும். திருக்குறள் ஒரு அறநூல் ஆகும். புறநானூறு என்பது சங்க நூல். திருவாசகம் என்பது ஒரு பக்தி நூல். வான் பொய்த்தது என்ற சொற்றொடர் உணர்த்தும் மறைமுகப் பொருள் யாது? மழை பெய்யவில்லை என்பதுதான். யானை டாக்டர் என்பது ஒரு டேஷ். யானை டாக்டர் என்பது ஒரு குறும்புதினமாகும். சொல்லின் இறுதியில் நின்று திணை, பால், எண், இடம் ஆகியவற்றை உணர்த்துவது விகுதி என்று அழைக்கப்படுகின்றது. கற்றளி கோவிலை அறிமுகப்படுத்திய மன்னர் இரண்டாம் நரசிம்மவர்மன்.
பில்ஹணீயம் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் யார்? பாரதிதாசன். பில்ஹணீயம் என்ற நூலை தமிழில் மொழிபெயர்த்தவர் பாரதிதாசன். பறவைகள் ஒருவேளை தூங்கப் போயிருக்கலாம் என்ற நூலின் ஆசிரியர் மனோரமா பிஸ்வாஸ். பறவைகள் ஒருவேளை தூங்கப் போயிருக்கலாம் என்ற நூலின் ஆசிரியர் மனோரமா பிஸ்வாஸ். தாவி இலக்கண குறிப்பு தருக. வினையெச்சம். பிங்கள நிகண்டு நூலில் எத்தனை பண்கள் காணப்படுகின்றன? நூற்றி மூன்று பண்கள் மொத்தம் காணப்படுகின்றன. தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் என்று போற்றப்படுபவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகள். தன் இனத்தையும் மொழியையும் பாடாத கவிதை வேரில்லாத மரம் கூடில்லாத பறவை என்று கூறியவர் யார்? ரசூல் கம்சதோவ். பாயிரம் இல்லது எதுவன்றே? பனுவல் அன்றே. பாயிரம் இல்லது பனுவல் அன்றே. வளைஇ என்ற சொல்லினுடைய இலக்கண குறிப்பு சொல்லிசை அளபெடை. திறன் என்பது ஈற்றுப்போலி. அருஞ்சமம் அருமை கூட்டல் சமம் என்று பிரிக்கலாம். எனவே பண்புத்தொகை. எரிவாள் என்பதற்கு வினைத்தொகை. எரிந்தவாள், எரிகின்றவாள், எரியும் வாள். தல புராணங்கள் பாடுவதில் வல்லவராகத் திகழ்பவர் மீனாட்சி சுந்தரனார். சேர மன்னர் பத்து பேரினுடைய சிறப்புகளை பற்றி கூறும் நூல் பதிற்றுப்பத்து ஆகும். காஞ்சி கைலாசநாதரை நாதர் கோவிலை கட்டியவர் ராசசிம்மன். காஞ்சி கைலாசநாதர் கோவிலை கட்டியவர் ராஜசிம்மன். வாஸ்கோடகாமாவின் நாட்குறிப்புகளை பதிவிட்டவர் யார்? ஆல்வாரோ வெல்லோ. ஆல்வாரோ வெல்லோ என்பவர்தான் வாஸ்கோடகாமாவினுடைய ப நாட்குறிப்புகளை ப பதிவிட்டவராவார். வாஸ்கோடகாமாவின் நாட்குறிப்புகளை பதிவிட்டவர் ஆவார். தூசிடை சிக்கும் தோட்டியும் கொடுத்தே இத்தொடரில் துரட்டி என்னும் பொருளுடைய சொல் தோட்டி. துரட்டி என்றால் தோட்டி. பாரதியார் சிவப்பு வண்ணத்தாளில் வெளியிட்ட பத்திரிகையின் பெயர் இந்தியா. குறுந்தொகை எவ்வகை நூல்களுள் ஒன்று? எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்று. கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி, இது கடலூர் இல்லை, கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி எழுதிய பாடல் இடம்பெற்றுள்ள நூல் புறநானூறு மற்றும் பரிபாடல். கடலுள் மாய்ந்த இளம்பெரும் வழுதி எழுதிய பாடல் இடம்பெற்றுள்ள நூல்கள் புறநானூறு மற்றும் பரிபாடல். சென்னை மாகாண அரசு யாருக்கு ராவ் பகதூர் என்னும் பட்டத்தினை வழங்கி சிறப்பித்தது? பேராசிரியர் சுந்தரனாருக்கு. தமிழ் பாரம்பரிய நாள் எப்போது கொண்டாடப்படுகின்றது? ஜனவரி பதினான்கு. இது ரொம்ப முக்கியமான கேள்வி. தமிழ் பாரம்பரிய நாள் எப்போது கொண்டாடப்படுகின்றது? ஜனவரி பதினான்கு. சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற நூலை எழுதியவர் மீனாட்சி சுந்தரனார். சேக்கிழார் பிள்ளைத்தமிழ் என்ற நூலை எழுதியவர் மீனாட்சி சுந்தரனார்.
இனி ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொற்கள். மைத் என்பதற்கு தொன்மம் என்று பெயர். பேக்வாட்டர் என்றால் உப்பங்கழி என்று பொருள். எத்னிக் குரூப் என்றால் இனக்குழு என்று பொருள். செயிலர் என்றால் மாலுமி என்று பொருள். இந்தியாவின் நாட்டுப்பண் பாடலை இயற்றியவர் யார்? இந்தியாவின் நாட்டுப்பண் பாடலை இயற்றியவர் ரவீந்திரநாத் தாகூர். ராஜேந்திரன் எந்த ஆண்டு சிறந்த மொழிபெயர்ப்புக்கான சாகித்ய அகாதமி விருதினை பெற்றார்? ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு. உலக சிட்டுக்குருவிகள் நாள் மார்ச் இருபது. இந்தியாவின் முதல் திருநங்கை காவல் உதவி ஆய்வாளர் பிரித்திகா யாசினி. உறுபசியும் ஓவாப் பிணியும் செருப்பகையும் சேராத் திகழ்வது நாடு என்று குறிப்பிடும் நூல் திருக்குறள். சாந்தி நிகேதனில் உள்ள மரத்தின் பெயர் பியால. யார் வேண்டுகோளுக்கு இணங்க சீறாப்புராணம் இயற்றப்பட்டது? வள்ளல் சீதக்காதியின் வேண்டுகோளுக்கு இணங்க. ஹிஜிரத்துக் காண்டத்தின் வேறு பெயர் செலவியற் காண்டம். திருக்குறளின் சிறப்பினை பற்றி கூறும் நூல் திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை. காலாளி என்பது கால் மோதிரம் ஆகும். சாகித்ய அகாதமி விருது பெற்ற சிசு செல்லப்பாவின் நூல் எது? சுதந்திர தாகம். சாகித்ய அகாதமி விருது பெற்ற சிசு செல்லப்பாவின் நூல் எது? சுதந்திர தாகம். மலை இடப்பெயர்வுகள் ஓர் ஆய்வு என்ற கட்டுரையை எழுதியவர் யார்? ஆர். பாலகிருஷ்ணன். கோல்டன் குளோப் விருது பெற்ற முதல் இந்தியர் யார்? ஏ. ஆர். ரகுமான். அகநானூறு எத்தனை புலவர்களால் பாடப்பட்டது? நூற்றி நாற்பத்தி ஐந்து புலவர்களால் பாடப்பட்டது தான் அகநானூறு. ஒற்றை வைக்கோல் புரட்சி என்ற நூலை எழுதியவர் யார்? மசானபு ஃபுகுவோகா. மசானபு ஃபுகுவோகா. திருக்குற்றாலநாதர் கோவில் வித்துவான் என்று சிறப்பிக்கப்பட்டவர் யார்? திரிகூட ராசப்ப கவிராயர். தாகூரின் கடிதங்கள் என்ற நூலை தமிழில் மொழியாக்கம் செய்தவர் யார்? குமாரசுவாமி. நா. குமாரசாமி. தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் எது? மனோன்மணியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இலக்கியத்திற்கான நோபல் பரிசு பெற்றவர் யார்? பாப்லோ நெருடா. எட்டாம் தீர்த்தங்கரர் யார்? சந்திரபிரபா. அவ்வளோதான்.